கடலூர் மாவட்டம் பெண்ணாடம் அடுத்துள்ள ஆதமங்கலம் ஊராட்சியில் உள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டு துறை அமைச்சர் சிவே கணேசன் பாலாலய பாலஸ்தாபனம் செய்து கோவில் திருப்பணியை துவக்கி வைத்தார். அப்போது ஊராட்சி மன்ற தலைவர் பொன்னுசாமி, இந்து சமய அறநிலையத்துறை மகாதேவி, ஆய்வாளர் தமிழ்ச்செல்வி மற்றும் பொதுமக்கள் உடனிருந்தனர்.
வரதராஜ பெருமாள் உள்ள இருக்கு. பாலாலயம் பண்ணி இப்ப கோவிலை உள்ள இடம் போறல, கோவில் நம்ம இடிச்சிட்டு கட்ட போறோம்.
அடுத்தது அமைச்சராகனு வேண்டி நல்லா தலப்பா கட்டுங்க.
அடுத்த கேபினட் அமைச்சர் ஆகணும் வேண்டுங்க. ஏன் தலைவா?
ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் சாத்தனந்தம் பொன்னுசாமி பிள்ளை அவர்கள், நம்ம சகோதரர் சங்கர் அவர்கள், நம்ம கிளை உங்க பேர் என்ன, பிச்சை பிள்ளை, பிச்சைமுத்து, மாயவேல், இவங்க மட்டும் இல்ல எல்லா கட்சியில இருக்கிறவங்களும் இந்த கோயிலை கட்டணும்னு எல்லாரும் பெருத்த ஆர்வம் எடுத்து என்கிட்ட கிட்டத்தட்ட மூணு வருஷமா சொல்லிட்டு இருந்தாங்க, இந்த கோயில் எப்படியாவது கட்டணும் கட்டணும்னு. ஆனா தேதி கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. இதுக்கு அனுமதி அரசாங்கம் கொடுக்கல. ரெண்டு மூணு வருஷமா அலைஞ்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் காரணம் என்ன, தொல்லியல் துறையும் அனுமதி கொடுக்காம ரொம்ப நாள் இருந்தாங்க. அப்புறம் நம்ம தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தளபதி மு க.